Hi friends, happy morning. நேற்றுக்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து மொபைல் வந்து அந்தளவுக்கு நம்ம எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து வேலை வந்து வீட்டில் இருக்கிற வேலை கரெக்டாக போயிட்டுருக்கு. ஃபோன் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவேன். எனக்காக ஒவ்வொரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நைட்டுக்கு தான் வந்து உட்காந்து டைம் டேபிள் போடலான்னு இருக்கேன். நார்மலாக வந்து நான் நிறைய ஃபோனில் வந்து யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி டைம் டேபிள் போட்டு ஃப்ரிட்ஜில் ஒட்டி வைப்பாங்க. ஆனால் அது நம்ம வந்து ரெகுலராக வந்து செய்வோமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளோட மைண்ட் செட் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி ப்ராப்பராக சமைக்கணுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து டைம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வேலைக்கு போகும்போது வந்து டைமிங் வந்து கரெக்டாக இருந்தது. அந்த வேலையில் போகிறதுக்கு முன்னாடி 8 மணி 8:30க்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் போவேன். இப்போ வந்து நான் கொஞ்ச நாளாக வீட்டிலேயே தான் இருக்கேன். ஆனால் எனக்கு வீட்டு வேலை வந்து முடியவே மாட்டேங்குது. ரோஷன் மித்தி வந்து டியூஷன்லாம் போகிறதில்ல, வீட்டிலேருந்து தான் படிக்கிறாங்க. அவங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே நான் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டா கொஞ்சம் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு நம்மளை மாற்றிப்போம், அதுக்கப்புறம் வந்து பசங்களை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். நான் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால கொஞ்ச நாள் வந்து ரோஷன் ஃபோனே தொடாமல் இருந்தான். இப்போ அவனுமே வந்து ஃபோன் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா தான் சரி நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம கரெக்டாக இருந்தால் தான் பிள்ளைங்களை வந்து கரெக்டாக பண்ண முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறேன்னா கூட நான் கரெக்டாக இருக்கணும். நான் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அட்வைஸே கொடுப்பேன். என் மேலே தப்பு வச்சுட்டு நீங்கள் இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு சொல்லவே மாட்டேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்மளை மாற்றிப்போம், அதுக்கப்புறம் வந்து ரோஷன் மித்தியை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி. நான் மாறினா அவங்க மாறிடுவாங்க. சரி ஓகே, ஒரு 2 நாளாக நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா வந்து நம்ம இது குட்டியாக ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு நம்ம வந்து கிச்சனில் வந்து ஒட்டி வச்சுக்கலான்னு இருக்கேன். இந்தந்த டைமிங்குள்ளே இந்தந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். மொத்தமாக வந்து நம்ம மொபைல் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம மொபைல் வந்து கையிலே வச்சுட்டு இருக்கோம். கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு பொருள் வந்து நம்ம பார்க்காமலாம் நம்மளால் இருக்கவே முடியாது. ஆனால் ஃபுல்லாக வந்து எனி டைமே மொபைல்லே மூழ்கி போகிறது ரொம்ப கஷ்டம். நான் அப்படி தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். மொபைலுக்குன்னு ஒரு டைமிங், இவ்வளோ நேரம் தான் நம்ம ஃபோன் பார்க்கணும். சும்மா வந்து நாள் முழுக்க நம்ம பார்த்துட்டே இருந்தால் நம்ம வேலை வந்து ஃபோன் வந்து செய்ய போகிறதில்ல, நம்ம தான் செய்ய போகிறோம். சரி ஓகே, அதனால் குட்டி குட்டியாக மாற்றிருக்கேன். பார்ப்போம், இது வந்து கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். காலையில் டிஃபன் டு லஞ்ச் ரெண்டுமே முடிச்சிட்டேன். 9:30க்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. டிஃபன் வந்து அவங்களுக்கு கோதுமை தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நேற்று வச்சு மீன் குழம்பு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாங்க. எங்களுக்கு வந்து இறால் பிரியாணி லஞ்சு அவங்களுக்குமே அதுதான் கொடுத்து அனுப்பிச்சேன். முட்டை இறால் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து ரைத்தா, கோதுமை போண்டா, அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து சுண்டல், பழைய சாதம் இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு மீன் குழம்பு வச்சு தோசையுமே சாப்பிட்டுட்டோம்.